இது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து டைமண்ட் வாங்க போகிறீங்கன்னா லிமிட்டட் அப்படின்னு போட்டிருக்காங்க. அன்லிமிட்டட் உங்களுக்கு வந்து வேஸ்டேஜும் உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கிடையாது. டைமண்ட்க்கு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. அதுவும் பார்த்தீங்கன்னா பிளாட்டினம்க்கு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளுக்கு வந்து கிடையாது வேஸ்டேஜ். வந்து இப்போ இந்த ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எவ்வளோ நம்மளுக்கு வந்து கிராம் ஆட் ஆகிருக்கோ அந்த கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் கேரட்டில் நம்மளுக்கு வந்து கோல்டு வந்து எடுத்து காமிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து டைமண்ட்கானது மட்டும் நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து டைமண்ட்க்கு ஏதாவது நம்ம வந்து எக்ஸ்ட்ரா இந்த ஸ்கீமை விட நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஏதாவது நம்ம வந்து பே பண்ணுறோன்னா அப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வேஸ்டேஜ் நம்ம தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ஸ்கீம்லேயே நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா நம்மளுக்கு பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் நம்மளுக்கு வந்து கிடையாது. பிளாட்டினம்க்கும் அதே தான், வேஸ்டேஜ் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. கோல்டுக்கு பார்த்திங்கன்னா எயிட்டீன் பர்சன்ட் சேதாரம் இல்லை அப்படின்னு போட்டிருக்காங்க. No wastage up to eighteen percentage அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா.